எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பெரிய ஒரு வாழ்க்கையை எங்களுக்கு கொடுத்துருக்காரு மாஸ்டர். இது வந்து என்றைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கோம். பெரிய பிளெஸ்ஸிங் இந்த கோர்ஸில் நாங்கள் ஜாயின் பண்ணது. நான் சாந்தினி, டுவெண்ட்டி தேர்ட் பேட்ச்சு, நான் டீச்சர். பட் மாஸ்டர்கிட்ட நான் வரும்போது, எங்கள் சவுண்டு கேட்குதா? ஓகே. மாஸ்டர்கிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா நான் வந்தது வந்து ரொம்ப நெகட்டிவாக இருந்த டைமு. எங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நெகட்டிவாக இருந்தது. அந்த டைமில் தான் நான் வந்தேன். எப்படின்னா எங்கள் ஹஸ்பண்ட் அடிக்கடி முடியாமல் இருப்பார். பட் நான் பார்த்துப்பேன் அப்படின்ற தைரியம் எனக்கு இருந்தது. பார்த்தீங்கன்னா சடனாக நான் ரொம்ப முடியாமல் ஆயிட்டேன். அப்போ மாஸ்டர்கிட்ட நாங்கள் வரும்போது எங்களோட கண்டிஷன் என்னன்னா, எங்கள் லைஃப்பை நெக்ஸ்ட் எப்படி நகர்த்துவோம். எங்கள் அண்ணன் தம்பி என்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க இப்போவும். ஆனால் நம்ம ஒரு பாரமாக இருக்கக்கூடாது. எனக்காகவே அவங்க ரொம்ப பண்ணிட்டாங்க. ஆனால் நாங்கள் அந்த மாதிரி போய் நின்றா அவங்க தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்போ எப்படி நம்மளுடைய வாழ்க்கையை நகர்த்துறது? ரெண்டு பேருமே முடியாமல் ஆயிட்டோம். அந்த இடத்துல தான் நான் ரொம்ப டவுன் ஆனேன். டாக்டர்கிட்ட போகிறதுக்கு எனக்கு பயம். டாக்டர்கிட்ட போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்னோடய பிபி டூ ஹண்ட்ரட் ரீச் ஆகிடும். பால்பிட்டேஷன், நிறைய காம்ப்ளிகேஷன் வர ஆரம்பிச்சுது. அந்த டைமில் என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. லக்ஷ்மிதி அண்ணா சொன்னாங்க, நீங்கள் வாங்க, கண்டிப்பாக அந்த பிரபஞ்சம் உங்களை சரி பண்ணும், மாஸ்டர்கிட்ட வாங்க, உங்கள் லைஃப் மொத்தமாக சேஞ்ச் ஆகும்னு சொன்னாங்க.
நான் உயிராக இருக்கிறதுக்கு இவர் ஒரு காரணம். இந்த கிளாஸுக்கு முன்னாடி அவங்க வீட்டுக்கு நான் போகிறேன். இவங்க நிலையும் அண்ணன் நிலையும் அப்படி இருக்காங்க, ஏதோ ஒரு புரிதல் இல்லாத இருக்காங்க. காலில் உழுந்து ஒரே வார்த்தை தான் கேட்டேன், ஏன் நான் இன்றைக்கி உயிரோட இருக்கிறதுக்கு இவ்வளோ காரணம் இருக்குது, நீங்கள் ஒரே கிளாஸ் இந்த கிளாஸ் மட்டும் வாங்கன்னாங்க. இன்றைக்கி இவங்க சந்தோஷத்தில் எக்க ரிசர்வ் பேங்கே என்கிட்ட மாதிரி இது. சந்தோஷம் அண்ணி, சந்தோஷம்ண்ணா.
நான் மாஸ்டர்கிட்ட ஃபர்ஸ்ட் டே வரும்போது இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், எனக்கு ரொம்ப பயம் ஜாஸ்தி. தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, யாருக்குமே நான் சொன்னது கிடையாது. ஸ்டெப் ஏறி வந்தோன்னே அங்கே ஒரு ஹிப்னாட்டிசம்னு ஒரு போர்டு ஒன்று வச்சுருப்பாங்க. அது பார்த்தோன்னே எனக்கு ஹிப்னாட்டிசம் அப்படின்ற வேர்டே எனக்கு ரொம்ப பயம். அப்புறம் நான் இவர்கிட்ட கேட்டேன், ஏம்மா எங்கே போய் கூப்பிட்டு வந்திருக்கீங்க, ஹிப்னாட்டிசம்லாம் ஒட்டியிருக்காங்க அப்படின்னா. இல்லை இல்லை வாம்மா உள்ளே உட்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு நாளைக்கு உட்காரலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அன்றைக்கி உட்காந்து மாஸ்டர்கிட்ட பேசிட்டு போனோம் நாங்கள். அப்போவே என்னோடய பயத்தை அவர் எடுத்துட்டார். அது கொடுத்த தைரியம்தான். அதுக்கப்புறம் வந்து வர ஆரம்பித்தேன். நான் மாஸ்டர்கிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே கருப்பாக இருந்தேன். ஃபஸ்ட் செட் இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி மாஸ்டர் டீப்புக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னோன்னே நான் பயத்தில் கிளாஸ்லேயே உட்காரல, நான் மட்டும் வெளியில் போய் உட்காந்துருந்தேன்.
அது பார்த்தீங்கன்னா எனக்கு மாஸ்டரோட கேர் எப்போ புரிஞ்சுதுன்னா, அது வெளியில் போய் நான் உட்காந்துட்டேன். அவர் என்ன பண்ணாரு, என்ன பர்பஸ்க்காக பண்ணாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் என் மைண்டில் வந்து அது ஒரு தைரியத்தை கொடுத்தது. அவர் நம்மளை பார்த்து பாருன்ற ஒரு இது என் மனசில் தோணுச்சு. எப்படின்னா எல்லாரும் டீப்பில் இருந்தாங்க. கரெக்டாக அவங்க வெளியில் வர்றதுக்கு முன்னாடி என்னை கூட்டிகிட்டு வந்து அங்கே உட்கார வச்சுட்டாரு. அப்போ யாருக்கும் தெரியாதுல்ல, என்ன இவ வெளியிலே இருந்தா அப்படின்னு கூட நினைப்பாங்கல்ல. அந்த கேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கோர்ஸ் சேர்ந்தோம். சேர்ந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா டேப்லெட்டும் நான் இப்போ ஸ்டாப் பண்ணிட்டேன். நான் வந்து <laughs> மெயினாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ எல்லாமே என்னோடய நோய் க்யூர் ஆகிடுச்சு. எனக்கு குளிர் எந்த ஐட்டமும் சில் ஐட்டம் எதுவுமே சாப்பிட முடியாது. இப்போ நான் எல்லாமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நான் பெரிய நன்றி யாருக்கு சொல்கிறேன்னா மாஸ்டருக்கு. இந்த மாதிரி ஒரு மாஸ்டர் நம்ம தவம் இருந்தால் கூட கிடைக்காது. எப்படின்னா அவர் கீழே யார் வந்து சேர்ந்தாலும் அவங்களுக்கு வந்து அது கற்றுக்கணுமோ இல்லையோ, மொத்தமாக அவர் அவங்கக்கிட்ட அதை அனுப்பிட்டு தான் வீட்டுக்கு அனுப்புவார். நான்லாம் அப்படி தான். நான் வரும்போது நான் மாஸ்டர்கிட்டே சொன்னேன், மாஸ்டர் நான் ஹிப்னோட்டிஸ்ட் ஆகணும்னு வரல, எனக்கு வந்து இந்த உடம்பு முடியல, அது ஹீலிங்காக தான் நான் வந்தேன், அதை தெரிஞ்சுக்க மட்டும்தான் வந்தேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் மாஸ்டர் சொன்னார், நீங்கள் அப்படி நினச்சிட்டு வந்திருக்கலாமா, ஆனால் இங்கே வந்தால் நான் ஹிப்னோட்டிஸ்ட் ஆக்கிட்டு தான் அனுப்புவேன் அப்படின்னு சொன்னார் என்கிட்ட. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை அப்படியே எல்லாருக்கும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. மாஸ்டர் பார்த்து இன்னும் அவர்கிட்ட நிறைய இருக்குது கற்றுக்க. நான் எப்பவுமே வீட்டில் சொல்வேன் இவர்கிட்ட, மாஸ்டர்கிட்ட இன்னும் கடல் அளவு இருக்குது கற்றுக்கிறதுக்கு, நம்மளுக்கு அந்த டைம் இடம் கொடுக்கல. அவர்கிட்ட எவ்வளோ வேணால் வாங்கலாம், எல்லாரும் தர ரெடியாக இருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம மாஸ்டர் தருவார். வாங்கிக்கிறது நம்ம சமத்து. நம்ம எவ்வளோ தூரம் கேட்க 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 கொடுக்குற மனசு அவருக்கு இருக்குது. நம்ம ரிசீவ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கும் தகுதி வேணும், அதுவும் இருக்குது. அது ஒரு பெரிய விஷயம். அதனால் இந்த மாதிரி நான் வந்து நினைப்பேன், ரொம்ப லேட்டாக போயிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கிறது நாங்கள் ரொம்ப லேட் இல்லை. அப்புறம் நானே யோசித்தேன், எப்படின்னா சின்ன வயசில் எந்த கஷ்டம் வந்தாலும் நம்மளால் ஈஸியாக சமாளிக்க முடியும். பட் ஒரு ஏஜ் ஆகும்போது நம்மளே அறியாமல் ஒரு பயம் வரும், என்ன பண்ணுவோம் நெக்ஸ்ட் என்னன்னு. அந்த டைமில் ஆப்டாக நம்ம கரெக்டாக வந்திருக்கோம் மாஸ்டர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம்ப்பா. எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இவர் எந்த விஷயமும் இப்போ மாஸ்டர்கிட்ட ஷேர் பண்ணியிருக்க மாட்டார். நான் சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்தேன். நீங்கள் சொல்லுங்கள், மாஸ்டர் ரொம்ப சந்தோஷப்படுவார். ஆஸ் ஏ குரு எல்லார மாதிரி கிடையாது அவர், நம்ம நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறவர். கண்டிப்பாக நீங்கள் பண்ணுற அத்தனையுமே ஷேர் பண்ணுங்கன்னு சொன்னேன். எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா இப்போ தான்மா சந்தோஷமாக இருக்குது. லக்ஷ்மதி அண்ணாக்கு தெரியும், ஃபஸ்ட்டு வரும்போது எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி லோன்லியாக இருக்கும். ஏன்னா நான் காத்தால போயிடுவேன், நான் வர்றதுக்கே எயிட் ஓ கிளாக் ஆகும், அவர் தனியாக தான் இருப்பார்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ப மாட்டீங்க, டெய்லி ஹீலிங்க்கு ஒன்று ரெண்டு பேர் வராங்க. மத ஆ எப்படின்னா பெரிய ஒரு வாழ்க்கையை எங்களுக்கு கொடுத்துருக்காரு மாஸ்டர். இது வந்து என்றைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கோம். அந்த ஹீலிங்னா அவர் பிஸியாக இருக்கார், அதனால அவருக்கு பற்றி கவலைகளே கிடையாது. அவருக்கு அவருக்கு பிடிச்ச விஷயம் வந்து சோஷியல் சர்வீஸு. அதனால் அதில் இதை லிங்க் பண்ணி ரொம்ப நல்லா பண்ணிகிட்டு இருக்காரு. நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க. அதனால் எல்லா விதத்துலேயும் நாங்கள் எங்கள் கோர்ஸ் வந்ததுக்கும் மாஸ்டருக்கு எந்த மாதிரி ஒரு மாஸ்டர் எங்களுக்கு கிடச்சது எங்களோட பாக்கியம். பெரிய பிளெஸ்ஸிங் இந்த கோர்ஸில் நாங்கள் ஜாயின் பண்ணது. வாழ்க்கை ஃபுல்லாக அவருக்கு நன்றி கட்டு நன்றி கடன் பட்டிருப்போம். மாஸ்டரும் அவங்க குடும்பம், குழந்தைகள் எல்லாரும், அம்மா எனக்கு எல்லாரையுமே தெரியும். எல்லாருமே ரொம்ப நல்ல மாதிரி அவங்க குடும்பத்தோட பழக கிடைச்சதே எனக்கு ஒரு பாக்கியமாக நான் நினைக்கிறேன். லட்சுமதி அண்ணா ஒய்ஃப், அவங்களோட குழந்தைங்க எல்லாருமே ராஜயோகத்தில் வாழ்க நலமுடன். ஸ்பெஷல் மென்ஷன் என்னோட team members twenty third batch பார்த்தீங்கன்னா எல்லாம் எங்களோட குழந்தைங்க தான், எல்லாம் எங்களோட ரொம்ப சின்னவங்க. ஆனால் எல்லாருமே எல்லாருன்னா எல்லாருமே எங்ககிட்ட ரொம்ப அஃபெக்ஷனாக இருப்பாங்க. நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். எல்லாருக்கும் ஒரு பெரிய thanks. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக thank பண்ணிக்கிறோம். Thank you very much.